தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் கடின உழைப்பால் 2 ஆண்டுகளுக்கு மேலாக எடுக்கப்பட்ட திரைப்படம் பைசன். இந்த படம் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை ஒட்டி திரையரங்குகளில் வெளியானது. ரசிகர்களின் அதிக எதிர்பார்ப்பில் வெளியான இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றது. இந்த திரைப்படம் சில விமர்சனங்களை பெற்று வந்தாலும் வசூல் ரீதியாக மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதல் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வரை இந்த படத்திற்கு பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். மேலும் இந்த படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பேசிய துருவ் விக்ரம் 2 ஆண்டு காலமாக பைசன் திரைப்படத்திற்காக கடினமாக உழைத்ததாக பல இடங்களில் தெரிவித்திருந்தார். அதேபோல் இந்த படத்திற்காக கபடி விளையாட்டில் முதல் முதலாக தன் வாழ்க்கையில் கையில் எடுத்ததாகவும் அதனால் தன் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் துருவ் விக்ரம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் பைசன் திரைப்படத்திற்காக கபடி விளையாட்டின் பயிற்சியை மேற்கொண்ட போது எலும்பு முறிவு ஏற்பட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வர ரசிகர்கள் பலரும் துருவ் விக்ரமுக்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.